அனிதா அக்கா ஃபீல் பண்ணாதீங்க, நல்லதே நடக்குங்கிறாங்க. நம்ம தம்பி எங்க சொல்கிறாங்க பாருங்க, பாசி தம்பி, நல்லதே நடக்கும், அழுகாதீங்க செல்லப்பிள்ள, அழுகக்கூடாது. அழுகை வருதம்மா, என்னால் தாங்க முடியவில்லை அம்மா, ரொம்ப எதிர்பார்த்து இருந்தேன் அம்மா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரவங்க பெங்களூர்லேருந்து வந்துட்டாங்களா? வந்தோடனே நீங்கள் இங்கே அழைச்சிட்டு வாங்க. நம்ம கும்பகோணம் வந்து சாலியமங்கலத்தில் இருக்க அந்த கோயில், ஒரு கும்பகோணத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான். அந்த கோயிலில் வந்து வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். டோரா அழக்கூடாது, எல்லாம் நல்லதே நடக்கும். நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் நேற்று தாம்மா, நேற்றா முந்தா நாள் கேட்டேன் டேட், நேற்று கேட்டேன் லைவில் வந்தப்போ சொன்னாங்க 11 சொன்னாங்க, போன மாதம் டிசம்பர் 11. நானே அதை நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 மாதம் ஒரு மாதங்கிறது ஒரு அதிக நாள் இல்லை அனிதா, வெயிட் பண்ணுங்க. நம்ம சாப்ஜி தம்பி கூட சொல்கிறாங்க பாருங்க, ஹாய் டோரா அவர்களே வணக்கம் வணக்கங்கிறாங்க. அண்ணாட்ட பேசுங்க. நம்ம அவங்க மஸ்கட்ல இருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க. கடலூர் அனிதா, கடலூர் அனிதா செல்லம் மஸ்கட்ல இருந்து வந்திருக்காங்க, பேசுங்க அவங்கள்ட்ட. ஹாய் டோரா அவர்களே அப்படிங்கிறாங்க. வணக்கம் வணக்கம்னு சொல்கிறாங்க. தம்பிகிட்ட பேசுங்க. நன்றி அனிதா அக்கா அப்படிங்கிறாங்க. நம்ம கடலூர் அனிதா வந்து சென்னை அனிதாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. நாம் எதிர்பார்க்கிற விஷயம் இப்போ நடக்கலைன்னா அப்படி இன்னும் கொஞ்சம் நாளாகும், இன்னும் ஸ்பெஷலாக நடக்க போகுது அர்த்தம். மனசு மட்டும் விட்டுறாதீங்க. பார்த்தீங்களா நம்ம தம்பி சொல்கிறாங்க பாருங்க, பாசி தம்பி, மனசை மட்டும் விட்டுறாதீங்க, நீங்கள் அழுகக்கூடாது. கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கேன்ல, நீங்கள் அடுத்த வருஷம் பொங்கலுக்கெல்லாம் நீங்கள் வந்து பேரக்குட்டியை என்னோட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால நீங்கள் பேசுவீங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். காலம் பொன் போன்றது அண்ணா, அம்மா வணக்கம் அம்மா அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து அண்ணா வேணும் உங்களுக்கு. காலம் பொன் போன்றது சாப்ஜி அண்ணா வந்து நம்ம ஊர் பக்கம் தான் திருவையாறு. அவங்க மஸ்கட்ல இருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் பேசுங்க, அண்ணாட்ட பேசுங்க. நன்றி பாசி தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம அனிதா. கடலூர் அனிதா நன்றி பாசி தம்பி அப்படிங்கிறாங்க. பாசி தம்பி நீங்கள் சொல்கிறது கரெக்ட் அப்படிங்கிறாங்க. நம்ம சஞ்சய் மானஷா அனிதா வந்து நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தம்பி அப்படிங்கிறாங்க.
டோரா அவர்களே, நான் ப்ரோ தான் அப்படிங்கிறாங்க. நம்ம சாப்ஜி தம்பி வந்து சொல்கிறாங்க. அனிதா அவங்க வந்து அண்ணா தான் வேணும் உங்களுக்கு, நீங்கள் பேசலாம். எனக்கு அம்மா எப்போ லைவ் வருவாங்க, உங்ககிட்டலாம் எப்போ பேசுவோம் என்று இருந்தது. நான் டெய்லி தான் 4 மணிக்கு போடுறேன் இல்லம்மா, நீங்கள் வந்துடுங்க, மனசு கஷ்டப்படாதீங்க. வந்து அம்மாட்ட பேசுங்க. நம்ம சொந்தங்கள்லாம் வந்து ஒரு இடத்துல நீங்கள் போய் அங்கங்கே போய் பஸ் ஏறி போய் பார்க்க முடியுமா? நம்ம ஜோதி சித்தியெல்லாம் போய் நீங்கள் பெங்களூரில் போய் பார்க்க முடியுமா பாருங்கள். நீ பொண்ணுக்கு அவங்க போய் வந்த பிறகு தான் குழந்தைக்கு. நம்ம ஜோதி சிஸ்டர் வந்து அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம்தான் குழந்தை கண்டிப்பாக, நான் என்ன சொல்கிறாங்க, போய் வந்த பிறகுதான் குழந்தை பிறந்தது, கண்டிப்பாக நடக்கும், இது உறுதி அப்படிங்கிறாங்க. நீங்கள் அப்போ இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் கும்பகோணம் வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தான். அனிதா, கடலூர் அனிதா, கும்பகோணம் வந்துட்டீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தான் கற்பகரட்சம் கோயில்ன்ட்டு இங்கே இருக்குது. அங்கே வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. நம்ம ஜோதி சித்தி சொல்கிறாங்க பாருங்க, எனது அருமை சகோதரி அனிதா அக்கா, அம்மா சொல்கிற கோவிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க, அம்மா சொன்னால் சரியாத்தான் இருக்கும் அப்படிங்கிற பாசி தம்பி சொல்கிறாங்க பாருங்க.